முதலமைச்சர் ஸ்டாலினும் திருமாவளவனும் இணைந்து மது ஒழிப்பு மாநாடு என்ற மிகப்பெரிய நாடகத்தை நடத்துகின்றனர் என மத்திய அமைச்சர் lmurugan விமர்சித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
திருப்பதிக்கு அடிக்கடி போற ஆள்ல நானும் ஒருத்தன். என்னுடைய குலதெய்வமும் பெருமாள் தான். ஸோ கிட்டத்தட்ட மாசத்திற்கு ஒரு முறை அல்லது மூணு மாசத்துக்கு ஒரு முறை எப்படினாலும் திருப்பதிக்கு செல்லுவேன். அப்படி ஒரு பக்தனாக இது என்னுடைய மனதை மிகவும் புண்படுத்தி இருக்கிறது. என்னுடைய வழிபடை வழிபாட்டு உரிமையில ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது வந்து சாதாரண விஷயம் அல்ல. ஒய்எஸ்ஆர்சிபி அவர்கள் செய்திருக்கிற விஷயம் இது சாதாரண விஷயம் அல்ல. நீங்களே சொல்றீங்க, அந்த ஏஆர் ஃபுட்டு அதுல இருந்து அவங்களே நேற்றுக்கு ஏதோ ஒரு இதில் சொல்றாங்க, நாலு லோடு திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படின்றது, குவாலிட்டி சரியில்லாம அப்படின்னு. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில நிச்சயமாக குற்றவாளிகள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது. அதனாலதான் மத்திய அரசாங்கத்தினுடைய உணவு கட்டுப்பாடு அதிகாரிகள் அங்கு சோதனைக்கு சென்றிருக்கிறார்கள். சாம்பிள் கலெக்ட் பண்ணி சட்டப்படியான நடவடிக்கைகள் தொடரும். ஒரே நாடு ஒரே தேர்தல் காலத்தின் கட்டாயம். இந்த மது ஒழிப்பு என்பது தமிழகத்துல நிச்சயமாக மதுவை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு தாய்மார்கள் ஒவ்வொரு தமிழனுடைய எண்ணமாக ஏக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மதுவிலக்கு என்ற ஒரு கோஷத்தை அது யார் எடுத்திருக்கிறார்? மதுவிலக்கை யார் செய்யணும்? திமுக தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. ஒரே கையெழுத்துல மதுவிலக்கு உடனடியாக பண்ண முடியும், திமுக பண்ண முடியும். ஆனா திமுக அந்த மாநாட்டுல கலந்துக்குவாங்களா? இந்த திமுக இருக்கிற கூட்டணியில இருக்கிற கட்சி ஒரு மதுவிலக்கை எடுத்து மாநாடு நடத்துவாங்களா? யாரை ஏமாத்துவதற்கு இந்த ஒரு பெரிய டிராமாவை செய்து கொண்டிருக்கிறார்கள்? இது வந்து அப்பட்டமாக மக்களை திசை திருப்பும் செயலை செயலாகத்தான் மக்கள் பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.